இதோ மேலே தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நபரால் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கப்பட்ட ஒரு விஷயம். இதை எதுக்காக சேர்த்தாருன்னு தெரியல. வீடு வாங்கலாம்னு சேர்த்தாரா, இடம் வாங்கலாம்னு சேர்த்தாரா, அல்லது மனைவிக்காக சேர்த்தாரா, அல்லது பெத்த பிள்ளைகளுக்காக சேர்த்தாரா அப்படின்றதே தெரியலைங்க. சேர்த்த பொருள் இது இருக்குங்க, இதுக்கு மதிப்பு குறையவே இல்லை. ஆனால் சேர்த்த அந்த நபர் இருக்கார் பாருங்க, அவர் இன்னைக்கு இல்லை. சரி, அவர் மட்டும்தான் இல்லை அப்படின்னு பார்த்தா அவர் குடும்பத்தில் யாருமே கிடையாது. காணுமா? இவ்வளோதான் சேர்த்து வச்சுட்டு அவரை காணுமா, அவர் குடும்பத்தை காணுமா, எங்கே போனாங்க எல்லாரும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. புயலில் அடிபட்ட இதுவே மண் சகதின்னு கொஞ்சம் அப்படி டேமேஜ் ஆகிருக்குன்னா அப்போது அவங்க மனுஷங்க தானே, அவங்கெல்லாம் அப்போ எங்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷமும் இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து நீங்கள் எல்லாரும் சமந்தாண்டா ஒத்துமையாக இருங்க, நீங்கள் எல்லாரும் சமந்தான் ஒத்துமையாக இருங்கன்னு இயற்கை நமக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. அதை புரிஞ்சவங்க கொஞ்சம் மேலே வந்துடுறாங்க, புரியாதவங்க அவங்க நாட்டில் இருக்கிற ஒரு தலைவர் பேசுகிறாரு, அந்த மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல இனி வீடு கட்ட முடியாது, அப்படி கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்துருக்காரு. சிறுக யோசித்தோம்னா போதுங்க, தான் தான் அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் விலகும் நம்மளை விட்டு.